Hello guys, welcome back to channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெஸ்டிவல் சீசன் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே வீட்டில் வந்து பரபரப்பாக வந்து பலகாரங்கள் எல்லாமே செய்வீங்க. அந்த பலகாரத்தில் வந்து ஒரு பலகாரம் வந்து நான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. வந்து ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிக்கிற மாதிரி ஓமப்பொடி மிக்சர் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அது பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். வந்து கடலை மாவு வந்து ஒரு கப்புக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் வந்து அரிசி மாவு, கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு ஓமம் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சள் இதுக்கெலாம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்த ஓமத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். ஓமத்தை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். ஓமத்தோட ஸ்மெல் நல்லா வரும் வறுக்கும் போதே, அந்த அளவுக்கு நல்லா வறுத்தா போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இந்த ஓமம் வந்து சேர்த்தா அப்படி தான் மிக்சரில் வந்து நமக்கு வந்து ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், ஓமம் ஃப்ளேவர். ஸோ அதுக்காக நம்ம ஓமத்தை அரைச்சி பொடி பண்ணி ரெடி பண்ணி வைக்க போகிறோம். இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சுருந்த கடலை மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நான் வந்து ஓமத்தை சொல்ல மறந்துட்டேன். ஓமத்தை வந்து மிக்சர் ஜாரில் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் அரைச்சிட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மாவுலையும் உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்க போகிறோம். மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடையில உடையில தண்ணி சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். ரொம்ப சேர்த்துறாதீங்க தண்ணியை, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைங்க. ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது மாவு வந்து. நான் பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு இருக்கணும். இப்போ வந்து நல்லா சூடான எண்ணெயை வந்து காய்ச்சி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கை பொறுக்கிற சூடுக்கு இருந்தால் போதும். அதையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஓமப்பொடி மிக்சர் செய்கிறதுக்காக நான் வந்து இந்த குழல் தான் எடுத்திருக்கேன். இதில் தான் செய்யணும் ஓமப்பொடி, அப்போ தான் நல்லா வரும் அந்த ஹோல்ஸ் வந்து. இப்போ வந்து செய்கிற அந்த குழலில் வந்து சுற்றி வந்து எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து மாவு வந்து கீழேருந்து வர்றதுக்கு நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் வரும் மெயினாக. இப்போது இதை வந்து மாவை வந்து நான் 2 பார்ட்டிஷனாக பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உள்ளே நான் வந்து பிழிஞ்சு எடுக்க போகிறேன் மிக்சருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேட்டரை நான் வச்சுக்கிறேன். உள்ளே வச்சுட்டு மேலே உள்ள லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி நான் வந்து இப்படி செஞ்சுட்டு வர போகிறேன். பாருங்கள், நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள் ஓமப்பொடி.
வேகமாக செய்யணும் நம்ம பிழியும் போது, இல்லைன்னா அந்த ஆயிலில் உள்ள ஹீட்னஸ் எல்லாமே நம்ம கையில் பட ஆரம்பிச்சிரும். ஸோ கையை வந்து ரொம்ப சூடாயிரும். அதனால் வேக வேகமாக சுற்றி எடுங்க. அதே மாதிரி மாவு உள்ளே சேர்க்குறதுக்கு முன்னாடி வந்து பேனில் ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் மாவை உள்ளே வந்து பிழிய ஆரம்பிக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு ரெடி பண்ணணும். இது வந்து இல்லைன்னா கருகி போயிடும், ஓமப்பொடி மாதிரி இருக்காது. இது வந்து இப்போ வந்து ஒரு சைடில் வெந்ததுக்கப்புறமா ரெண்டாவது சைடு பின்னாடி பெரட்டி போட்டு ரெண்டு சைடையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம் நம்ம. நான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் போட்டு எடுத்துட்டேன். இது ரெண்டாவது டைம் போடுறேன். நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் சுற்றி நம்ம இடியாப்பத்துக்கு பிழிஞ்சு விடுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் இதுவும். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா லேயர் லேயராக கொஞ்சம் பெருசாக கிடைக்கும் ஓமப்பொடி வந்து. இல்லைன்னா உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஷேப்பில் கூட நீங்கள் ரெடி பண்ணி கூட எடுத்துக்கலாம். நம்ம விருப்பம் தான், நம்ம சாப்பிட்றது தான் நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இந்த தட்டு ஷேப்பில் ரெடி பண்ணியிருக்கேன் ஒரு ஒரு லேயராக வச்சு. ஸோ நான் வந்து ஒன்று ஒன்றா பேட்டராக போட்டு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான், நான் எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுத்துட்டேன். ஃபைனலாக வந்து கருவேப்பிலையை அந்த எண்ணெயிலேயே பொரித்து அதுக்கு மேலே தூவிட்டேன். இன்னும் ஃப்ளேவரபுளாக இருக்கும் கருவேப்பிலை தூவும் போது. அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் ஓமப்பொடி மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஸ்நாக் ஐட்டமாக கூட இது இருக்கும். தீபாவளி பலகாரங்களில் இதுவும் முக்கியமான ஒன்று. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பலகாரத்தில் பார்க்கலாம். பாய்.